ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்த்துதல் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள். கேள்வி எண் 1. கோடா கோடியாய் பெருகுவாயாக என்று வாழ்த்தி ஆசீர்வதித்தது யார்? யாரை வாழ்த்தினார்கள்? விடை: ரெபெக்காளின் தாயும் சகோதரனும் ரெபெக்காளை வாழ்த்தினார்கள். கேள்வி எண் 2. அயல் வீட்டுக்காரிகள் யாரை வாழ்த்தினார்கள்? விடை: நகோமியை வாழ்த்தினார்கள். கேள்வி எண் 3. மும்முறை சமாதானம் உண்டாவதாக என்று வாழ்த்தியது யார்? யாரை வாழ்த்தினார்கள்? விடை: 10 வாலிபர் நாபாலை வாழ்த்தினார்கள். கேள்வி எண் 4. பூரண சமாதானம் உண்டாக வாழ்த்தி எழுதியது யார்? யாருக்கு எழுதினான்? விடை: ராஜாவாகிய அர்தசஷ்டா எஸ்றாவுக்கு எழுதினான். கேள்வி எண் 5. சகரியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்து வாழ்த்தியது யார்? யாரை வாழ்த்தினாள்? விடை: மரியாள் எலிசபெத்தை வாழ்த்தினாள். கேள்வி எண் 6. யாருடைய வாழ்த்துதலை கேட்டு யார் வயிற்றிலிருந்த பிள்ளை துள்ளிற்று? விடை: மரியாளின் வாழ்த்துதலை கேட்டு எலிசபெத்தின் வயிற்றிலிருந்த பிள்ளை துள்ளிற்று. கேள்வி எண் 7. ஒருவரையொருவர் எப்படி வாழ்த்த வேண்டும்? விடை: பரிசுத்த முத்தத்தோடு வாழ்த்த வேண்டும். கேள்வி எண் 8. தன் கையெழுத்தாலே ரோமாபுரியரை வாழ்த்தியது யார்? விடை: பவுல். கேள்வி எண் 9. யாருக்கு வாழ்த்துதல் சொல்ல வேண்டும் என்று பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதுகிறார்? விடை: Christ இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் யாவருக்கும் வாழ்த்துதல் சொல்ல வேண்டும் என்று பவுல் பிலிப்பு சபைக்கு எழுதுகிறார். கேள்வி எண் 11. பிலிப்பு சபைக்கு எந்த அரண்மனையில் உள்ளவர்கள் வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள்?
விடை ராயனுடைய அரண்மனையில் உள்ளவர்கள். வாழ்த்துதல் என்ற தலைப்பின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீன்ல தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus சாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.